أشرف الأنبياء والمرسلين ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وبعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வாரா வாரம் நாம் பார்த்து வருகின்ற அல் குர்ஆன் கூறும் குர்ஆன் கூறுகின்ற நபிமார்களுடைய வரலாற்று தொடரிலே நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு சம்பந்தமாகவும் அவர்கள் அனுப்பப்பட்ட சமூது சமூகம் சம்பந்தமான சில செய்திகளையும் உங்களோடு நான் இன்றைய தினம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உலகத்தில் தோன்றிய சமுதாயங்களில் ஆது சமூகத்துக்கு பின்னர் தோன்றிய வலிமை மிக்க ஒரு சமூகமாக அல்லாஹு தாலா இந்த சமய வரலாற்று தொடரில் அல் குர்ஆன் கூறுகின்ற அடுத்த வரலாறாக நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறு இருக்கிறது. அவர்கள் அனுப்பப்பட்ட சமூகம்தான் சமூது என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறது. உண்மையில் சமூது சமூகத்தை பொறுத்தவரைக்கும் ஆது சமூகத்தை போல சமூது சமூகமும் சிலை வணக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு விக்கிரக வழிபாட்டை வணங்கி வழிபடக்கூடிய சமுதாயமாக இருந்தார்கள். படைத்த ரப்பாகி அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, படைத்த ரப்பை விட்டுவிட்டு சாதாரணமாக செதுக்கப்பட்ட செய்யப்பட்ட சிலைகளை வணங்கக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் இந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அனுப்பப்பட்ட சமூது சமூகம் இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த சமூகத்தை அல்லாஹுவின்பால் அழைப்பதற்காக வேண்டித்தான், அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா நபியாக தேர்ந்தெடுத்து அந்த சமூகத்துக்கு அனுப்பி வைப்பதை நாம் பார்க்கலாம். உண்மையில் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனுடைய 7ஆம் அத்தியாயம் 73ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வைலா சமூத் அகாஹும் சாலிஹா, நாம் சமூது கூட்டத்தாருக்கு அவருடைய சகோதரர் சாலிஹை நபியாக அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். காலயா கௌமி அபுதுல்லா, அந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சமூது சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய சமுதாயமே, அல்லாஹுவை நீங்கள் வணங்கி வழிபடுங்கள். மாலக்கும் மின் இலாஹின் கைருஹ், அல்லாஹுவை தவிர வேறு ஒரு விக்கிரகம், வேறொரு கடவுள் உங்களுக்கு எங்கிருக்கிறது, வேறொரு கடவுள் உங்களுக்கு கிடையாது என்று அவர் சொல்லிவிட்டு சொன்னார். கது ஜாஅத்கும் பையினத்தும் மிர் ரப்பிக்கும், உங்களுக்கு நான் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன் 7ஆம் அத்தியாயத்தினுடைய 73 மற்றும் 74ஆம் வசனங்களிலே அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அது மாத்திரமல்ல, அல்லாஹு தாலா சமூது சமூகத்தாரை விழித்து அல்லாஹு தாலா சொல்கிறான், வஸ்குரு இது ஜஅலக்கும் குலஃபா மின் பஅதி ஆதின், ஆதுக்கு பிறகு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில், இந்த பூமியில் அவனுடைய பிரதிநிதியாக உங்களைத்தான் அல்லாஹு தாலா உருவாக்கினான், படைத்தான் என்று சொல்லி அந்த செய்தியை நபியை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்வதனூடாக அல்லாஹு தாலா ஆது சமூகத்துக்கு பின்னால் அனுப்பப்பட்ட சமூகமாக இந்த சமூது சமூகம் இருக்கிறது. அவருக்கு அனுப்பப்பட்ட நபியாக நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனில சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, இந்த சமூது சமூகத்தாரை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த உலகத்தில் தோன்றிய சமுதாயங்களிலே ஆது சமூகத்தை போல பலமிக்க சமுதாயமாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் அதாவது சமவெளிகளிலே பெரிய பெரிய மாளிகைகளை கட்டி வாழ்ந்திருக்கிறார்கள், மலைகளை குடைந்து வாழ்ந்திருக்கிறார்கள், மலைகளை குடைந்து பிரம்மாண்டமான வீடுகளை அமைத்து வாழ்ந்திருப்பதாக அல் குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒபவ்வஅக்கும் ஃபில் அர்லி ஃபத்தத்தஹிதூன மின் சுஹூலிஹா குசூரன், நீங்கள் அதாவது சமவெளிகளிலே மாளிகைகளை கட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். வத்தன்ஹிதூன அல் ஜிபால புயூத்தன், மலைகளை நீங்கள் குடைந்து வீடுகளை கட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். ஃபத்குரு, அல்லாஹுவை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். வலா தஅஸௌ ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், நீங்கள் பூமியிலே பாவம் செய்து கொண்டு அலைந்து திரிய வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹு தாலா சமூக சமூகத்தாரை பார்த்து சொல்லக்கூடிய செய்தியை திருமறை குர்ஆன்ல 7ஆம் அத்தியாயம் 74ஆம் வசனத்தில் பார்க்கலாம். உண்மையில் இந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்ட சமுதாயமாகிய இந்த சமூது என்று சொல்லக்கூடிய கூட்டம் எங்கு வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்கள் வாழ்ந்த இடம் வந்து எங்கிருக்கிறது என்று தேடி பார்க்கிற பொழுது அவர்கள் வாழ்ந்த இடம் அல் ஹிஜ்ர் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 15ஆம் அத்தியாயத்தினுடைய 80ஆம் வசனத்தில் சொல்கிறான், வலக்கது கத்தப அஸ்ஹாபுல் ஹிஜ்ரில் முர்சலீன், ஹிஜ்ர்வாசிகளும் தங்களுடைய ரசூல்மார்களை பொய்ப்படுத்தினார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். ஹிஜ்ர்வாசிகள் என்றது மலைப்பாறை என்று சொல்லக்கூடிய அந்த மலைப்பாறை வாசிகள் இதுதான் ஹிஜ்ர்வாசிகள். எனவே அந்த ஹிஜ்ர்வாசிகளும் அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட நபியாகிய ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பொய்ப்படுத்தியது அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 15ஆம் அத்தியாயத்தினுடைய 80ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அதுபோல அல்லாஹு தாலா அவர்களுக்கு நாங்கள் வஆத்தைனாஹும் ஆயாத்துனா, எங்களுடைய அத்தாட்சிகளை நாங்கள் கொடுத்தோம். ஃபகானு அன்ஹா முரிலீன், அந்த அத்தாட்சிகளை அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அந்த சமூது சமூகம் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகளை பார்த்து அந்த அத்தாட்சிகளை நிராகரித்து புறக்கணித்தார்கள் என்பதையும் திருமறை குர்ஆன் 15ஆம் அத்தியாயத்தினுடைய 81ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். சொல்லிவிட்டு சொல்கிறான், வக்கானு என் ஹைத்தூன மினல் ஜிபாலி புயூத்தன் ஆமீனின். அது மாத்திரமல்ல, அவர்கள் மலைகளை குடைந்து வீடுகளை கட்டி அந்த வீடுகளிலே அவர்கள் பாதுகாப்பாக வாழ்ந்தார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா அவர்களுடைய அந்த உடல் வலிமையை, பலசாலித்தனத்தை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லிவிட்டு சொல்கிறான். ஃபஅகத்துஹும் ஸைஹத்து முஸ்பிஹீன், அவர்கள் அதிகாலையில் பேரிடி முழக்கத்தினால் பீடிக்கப்பட்டவர்கள் மடிந்து போனார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா அவருடைய அழிவையும் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான், ஃபமா அக்னா அன்ஹும் மா கானு யக்ஸிபூன், அவர்கள் இந்த உலகத்தில் சம்பாதித்தவைகள் அவர்களுக்கு எந்த விதமான பயனையும் பிரயோசனத்தையும் தரவில்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா சமூக சமூகத்தார் சம்பந்தமாக தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பிரஸ்தாபித்து சொல்வதை பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஸாலிஹ் நபியினுடைய சமூக சமூகம் வாழ்ந்த இடம் இன்னும் இருக்கிறதா அல்லது இல்லையா என்று நாம் தேடி பார்க்கிற பொழுது அந்த இடம் உண்மையில் இப்பொழுதும் இருக்கிறது. அதற்கு நாம் மதாயினு சாலிஹ் என்று சொல்லுகிறோம். மதாயின் சாலிஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான், அந்த இடம் இன்னும் இருக்கிறது. திருமறை குர்ஆன் 27ஆம் அத்தியாயத்தினுடைய 52ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபத்தில்க புயூத்துஹும் ஹாவியா, இதோ இருக்கிறது அவர்கள் வாழ்ந்த வீடுகள், அந்த வீடுகள் இப்பொழுது அழிந்து போன பாலடைந்த வீடுகளாக இருக்கிறது. பிமா பலமு, அவர்கள் செய்த அநியாயத்தின் காரணமாக. இன்னஃபி தாலிக லஆயத்தன் லிகௌமி யஅலமூன், அறிந்த சமூகத்துக்கு, படிப்பினை பெறக்கூடிய சமுதாயத்துக்கு நிச்சயமாக இதில் பல்வேறுபட்ட பாடங்கள் படிப்பினைகள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த வசனத்தின் மூலமாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ளலாம். என்னென்று கேட்டால், அந்த சமூக சமுதாயம் வாழ்ந்த அந்த இடம் இருக்கிறது, இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. அந்த இடங்களை பார்க்கிற பொழுது நமக்கு நிச்சயமாக அந்த சமுதாயம் அல்லாஹுவை மறுத்ததன் காரணமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அழகான அத்தாட்சி, ஒரு அழகான பாடம், படிப்பினை அந்த சமுதாயத்தினுடைய அழிவில் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தில் சொல்கிறான், 27ஆம் அத்தியாயத்தினுடைய 53ஆம் வசனத்தில், வ அன்ஜைன அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், அதாவது அல்லாஹுவை தக்குவா செய்து அல்லாஹுவை பயந்து ஈமான் கொண்டு வாழ்ந்த சமுதாயத்தாரை அல்லாஹு தாலா பாதுகாத்தான் என்று சொல்லி திருமறை குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். இந்த அல் ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து மக்காவுக்கு செல்லக்கூடிய, மக்காவுக்கும் தபூக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியில் தான் இந்த இடம் இருக்கிறது. இந்த இடத்தை வந்து நாங்கள் மதாயினு சாலிஹ் என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது இந்த இடம். இந்த இடம் சம்பந்தமாக நாம் ஹதீஸ்களை தேடி பார்க்கிற பொழுது புகாரில் வரக்கூடிய ஒரு நபிமொழி இருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போருக்கு போகிற பொழுது இந்த ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் போய் தங்குறாங்க. இந்த மதாயின் சாலிஹில் தங்க போக்கில் சஹாபாக்கள் வந்து அங்கு இருக்கிற கிணறுகளில் தண்ணீர் எடுத்து தங்களுடைய ரொட்டிகளை சமைத்துக் கொள்வதற்காக வேண்டி, மாவு பிசைவதற்காக வேண்டி தண்ணீர் எடுத்து ஊற்றுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை பார்த்துட்டு சொல்றாங்க, வந்து இது ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்ட இடம், நீங்க இந்த இடத்துல தண்ணீர் அருந்த வேண்டாம், இங்கு தண்ணீர் எடுத்து குழைக்கப்பட்ட மாவுகள் எல்லாம் ஒட்டகத்துக்கு நீங்க கொட்டிருங்க என்று சொல்லி போட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் குடிக்க வேண்டாம் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டுமாக இருந்தால் அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய ஒட்டகம் தண்ணீர் குடித்த அந்த இடத்துல போய்த்து நீங்கள் தண்ணீர் குடிங்க என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி போட்டு இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது இந்த மதாயினு சாலிஹ் இந்த ஹிஜ்ர் என்ற பகுதிக்குள்ள வந்தால் அழுதவர்களாகவே அன்றி நீங்க வர வேண்டாம். ஏனென்று சொன்னால் இந்த இடத்துல ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட இறைவனை மறுத்த ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்ட இடத்துக்கு நீங்க வரக்கொள்ள ரப்பினுடைய விஷயங்களை, ரப்பினுடைய அத்தாட்சிகளை நினைத்து, ரப்பினுடைய அழிவை நினைத்து அழுதவர்களாகத்தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸும் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மதாயினு சாலிஹ் என்று சொல்லக்கூடிய இந்த ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய இடம் வந்து இருக்கிறது. இப்பொழுதும் சென்று பார்த்து விட்டு வரக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன், நிச்சயமாக இந்த விஷயங்களில் பின்னால் வரக்கூடிய சமுதாயத்துக்கு படிப்பினை பாடம் இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனில் எல்லா நபிமாருடைய வரலாற்றையும் சொல்லிவிட்டு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொதுவான ஒரு நியதியாக இருக்கிறது. எனவே அந்த நியதி இந்த சமுதாயத்துக்கும் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், எனவே ஆது சமூகத்துக்கு பின்னர் இந்த பூமியில் அனுப்பப்பட்ட பலமான சமுதாயமாக, கட்டிடக்கலையில் சிறந்து வழங்கிய சமுதாயமாக, மலைகளை குடைந்து வீடுகள் கட்டிய சமுதாயமாக இந்த சமூக சமுதாயம் இருக்கிறது. அந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்த அனுப்பப்பட்ட நபிதான் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமூக சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் செல்வ செழிப்போடு செல்வாக்கு மிக்க ஒரு சமுதாயமாகத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்கிறான். அத்தத்துருக்கூன மா ஃபி ஹாஹூனா ஆமினின், அதாவது அல்லாஹு தாலா சொல்கிறான், அத்தத்துருக்கூன ஃபீமா ஹாஹூனா ஆமினின், அதாவது நீங்கள் இந்த இடத்துல வந்து சுகபோகத்தில் அச்சம் தீர்ந்த நிலைமையில் தான் நீங்கள் விட்டு வைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். எனவே இந்த வசனத்துக்கு பின்னால் நாம் சற்று பார்த்தோமாக இருந்தால் அல்லாஹு தாலா அந்த சமூக சமூகத்தாருக்கு கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகளை அல்லது அவர்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளை, நியாமத்துகளை அல்லாஹு தாலா சொல்கிறான். ஃபி ஜன்னாத்தின் வயூன், தோட்டங்களிலும் நீரூற்றுகளிலும் இருந்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். வசுரோ இன் வனஹிலின் தல்ஐஹா ஹலீம், அதாவது வேளாண்மை, அதாவது பயிர் பச்சைகள், அதுபோல மிருதுவான குலைகளையுடைய பேரிச்ச மரங்களில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா அவர்களை கேட்கிறான் என்று சொன்னால், அந்த சமுதாயம் வந்து அல்லாஹுவினால் நிச்சயமாக நியாமத்துகள் கொடுக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக, அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளை அனுபவித்த ஒரு சமுதாயமாகத்தான் அந்த சமுதாயம் வாழ்ந்திருக்கிறது. என்றாலும் கூட அல்லாஹு தாலா அனுப்பிய நபியை, ரசூலை அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், வத்தன் ஹைத்தூன மினல் ஜிபாலி புயூத்தன், அல்லாஹ் அதாவது நீங்கள் மலைகளை குடைந்து வீடுகளை கட்டி ஆணவம் கொண்டவர்களாகத்தான் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல 26ஆம் அத்தியாயத்தினுடைய 149ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா கேள்வியாக இப்படியெல்லாம் செய்தாலும் நீங்கள் விட்டு வைக்கப்படுவீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். எனவே ஏகத்துவ பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிற பொழுது ஏனைய நபிமார்கள் எப்படி சோதிக்கப்பட்டார்களோ அதுபோலதான் இந்த தமூது சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதற்கு முன்னால் ஏகத்துவ பிரச்சாரத்தை சொல்வதற்கு முன்னால் அவர்கள் உண்மையிலேயே வந்து நம்பிக்கைக்குரிய ஒருவராக அல்லது அந்த ஊரில் வந்து ஒரு எல்லாராலும் நம்பப்படக்கூடிய ஒருவராக, செல்வாக்கு மிக்க ஒருவராகத்தான் இருந்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த சமுதாய குரேசிய மக்களுக்கு மத்தியில் நம்பிக்கைக்குரியவராக அல் அமீன் என்று அழைக்கப்பட்டாரோ, அஸ்ஸாதிக் என்று அழைக்கப்பட்டாரோ, அதுபோல தான் இந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதராக, அதுபோல ஒரு செல்வாக்கு மிக்க மனிதராக, புகழ் மிக்க மனிதராகத்தான் இருந்தார்கள். ஆனாலும் கூட அந்த நபி என்று அவர் சொன்ன பொழுது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி அவர் சொன்ன பொழுது அவர்கள் அந்த நபியை மறுத்தார்கள் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான். வக்காலு யா சாலிஹு கத் குந்த ஃபீனா மர்ஜூவன், அதாவது சாலிஹே, அவர்கள் சொன்னார்கள், சாலிஹே நீங்கள் வந்து எங்களிடத்துல வந்து நம்பப்பட்ட மனிதராக, நம்பிக்கைக்குரிய மனிதராக, நாணயமிக்க மனிதராகத்தான் இருந்தீர்கள். மின் கபுல்ஹா, அதற்கு முன்னால் அப்படித்தான் இருந்தீர்கள். ஆனால் அத்தன்ஹானா அன் நஅபுத மா யஅபுது ஆபாஉனா, எங்களுடைய வாப்பாமார்கள் வணங்கி வழிபட்ட விக்கிரகங்களை வணங்குவதை விட்டு எங்களை தடுக்கிறீர்களே என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வைன்னனா லஃபி ஷக்கிம் ஃபீமா ததுஊனனா இலைஹி முரீப், உண்மையில் நீங்கள் எதன்பால் எங்களை அழைக்கிறீர்களோ அந்த விஷயத்தில் நாங்கள் கடுமையான சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி அந்த சமுதாயம் நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடத்துல சொன்னதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய பிரச்சாரம் உண்மையில் அந்த சமுதாயத்துக்கு நடைபெற்றிருக்கிறது. அந்த சமுதாயம் அந்த பிரச்சாரத்தை உண்மையில வந்து மறுத்திருக்கிறது. அந்த சமுதாயம் அந்த பிரச்சாரம் அந்த சமுதாயத்தினால் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா குர்ஆன்ல 7ஆம் அத்தியாயத்தினுடைய 75ஆம் வசனத்தில் சொல்கிறான். வக்காலல் மல உள்ளதீன ஸ்தக்பரு மின் கௌமிஹி, அதாவது அந்த சமுதாயத்தில் இருந்த தலைவர்கள் சொன்னார்களாம், லில்லதீன ஸ்துஅஃபு லிமன் ஆமன மின்ஹும், அதாவது யார் அந்த சமுதாயத்தில் இந்த சாலிகை ஈமான் கொண்டார்களோ அவர்களிடத்தில் அவர்கள் கேட்டார்களாம், அத்தஅலமூன் அன்ன சாலிஹன் முர்சலும் மின் ரப்பிஹி, சாலிஹ் வந்து ரப்பிடமிருந்து வந்த ஒரு ரசூல் தான் என்று உங்களுக்கு தெரியுமா? ஏன் இவரை போய் நீங்கள் வணங்குறீங்க, இவரை போய் நீங்கள் வழிபடுறீங்க, இவருக்கு கட்டுப்படுறீங்களே, இவர் சொல்றதை நம்புறீங்களேன்னு சொன்ன பொழுது அவர் சொன்னார்களாம், நாங்கள் நம்புகிறோம் இவர் அல்லாவிடமிருந்து வந்த தூதர் என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அல்லாவிடமிருந்து வந்த ரசூலாக இவரை நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று சொல்லி அந்த சமுதாயத்தில் உள்ள பலகீனமான மக்கள், இவரை நம்பிய மக்கள் சொன்னார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா 7ஆம் அத்தியாயத்தினுடைய 75ஆம் வசனத்தில் மிக தெளிவாக சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, அல்லாஹு தாலா சொல்கிறான், வக்கால் அல்லதீன ஸ்தக்பரு, அதாவது அந்த சமுதாயத்தில் பெருமை அடித்துக் கொண்டிருந்தவர்கள் சொன்னார்களாம், நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அந்த விஷயத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொல்லி அந்த சமுதாயத்தில் வந்து ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சமூக சமுதாயம் நிராகரித்தது என்று சொல்லி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். ஆனாலும் கூட நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சமூக சமூகத்தை அல்லாஹ்வின்பால் அழைத்தார்கள் என்பதற்கு அல்லாஹு தாலா குர்ஆன்ல பல வசனங்களை சொல்கிறான். அதில் 11ஆம் அத்தியாயத்தினுடைய 61ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான், வயிலா சமூத் அஹாஹும் சாலிஹா, சமூது சமுதாயத்தாருக்கு அல்லாஹு தாலா அவருடைய சகோதரர் சாலிஹை அல்லாஹ் தூதராக அனுப்பி வைத்தான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். வக்கால கால யா கௌமி அபுதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைரு, அவர் தன்னுடைய சமுதாயத்துக்கு சொன்னார், அபுதுல்லாஹ், அல்லாஹ் வணங்குங்கள், மாலக்கும் மின் இலாஹின் கைரு, அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் உங்களுக்கு கிடையாது என்று அவர் சொல்லிவிட்டு சொன்னார். ஹுவ அன்ஷஅக்கும் மினல் அர்லி வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அவன்தான் உங்களை பூமியிலிருந்து உருவாக்கினான், பூமியை ஆளக்கூடிய மக்களாக உங்களை அவன் ஆக்கினான், பூமியில உங்களை பிரதிநிதியாக ஆக்கினான். ஃபஸ்தக்ஃபிரூஹு, அவனை நீங்கள் அவனிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொன்ன சும்மா தூபு இலைஹி, அவனிடத்திலே நீங்கள் தௌபா செய்து மீண்டு கொள்ளுங்கள். இன்ன ரப்பி கரீபு முஜீப், நிச்சயமாக என்னுடைய ரப்பு மிக அண்மையில் இருக்கிறான், பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கிறான் என்று சொல்லி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு சொன்ன செய்தி அல்லாஹு தாலா குர்ஆன்ல 11ஆம் அத்தியாயத்தினுடைய 61ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்படி சொன்ன பொழுது அந்த சமுதாயம் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளல, அவங்க மறுக்கிறாங்க. அந்த சமுதாயம் சொன்னார்கள், காலு யா சாலிஹு கது குந்த ஃபீனா மர்ஜூவன் கபுல் ஹாதா, இதுக்கு முன்னால் வந்து நீங்கள் எங்களிடத்தில் நம்பிக்கைக்குரிய மனிதராகத்தான் இருந்தீர்கள், ஆனால் இப்போ வந்து நாங்கள் வணங்கி வழிபட்டு வந்த எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கி வழிபட்டு வந்த விக்கிரகங்களை வணங்க வேண்டாம் என்று தடுக்கிறீங்க, அதனால நாங்கள் உங்களுடைய பிரச்சாரத்தில் வந்து சந்தேகம் கொண்டவர்களாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லி அந்த சமுதாயம் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்த செய்தி அல்லாஹு தாலா குர்ஆன்ல 11ஆம் அத்தியாயத்தினுடைய 62ஆம் வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். திருமறை குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தால் அல்லாஹு தாலா சமூது சமூகம் சம்பந்தமாக சொல்லக்கூடிய செய்திகள் நிறைய இருக்கிறது. 54ஆம் அத்தியாயத்தின் 23ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், கஸபத் சமூது மின்னுதுர், சமூது கூட்டமும் எச்சரிக்கைகளை பொய்ப்படுத்தினார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். எனவே சமூது கூட்டத்தார் எப்படி அதுக்கு முன்னால அனுப்பப்பட்ட சமுதாயங்கள் நபிமார்களை பொய்ப்படுத்தினார்களோ, எச்சரிக்கைகளை பொய்ப்பித்தார்களோ, அதுபோலதான் சமூது கூட்டத்தாரும் அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட நபியை பொய்ப்படுத்தி எச்சரிக்கைகளை பொய்ப்படுத்தினார்கள். ஃபகாலு அபஷரம் மின்னா வாஹிதன் நத்தபியூஹு, எங்களிடமிருந்து வந்த ஒரு மனிதரை நாங்கள் எப்படி பின்பற்றுவது? இன்னா இதன் லஃபி தலாலின் வசுஐர், அதாவது நாங்கள் பார்க்குறோம் நீங்கள் ஒரு மடமைத்தனத்தில் இருக்கிறீங்க, அல்லது நீங்கள் வந்து ஒரு கவிஞராக ஒரு பொய்யராகத்தான் நீங்கள் இருக்க வேண்டும், அல்லது ஒரு மடையனாக இருக்க வேணும். எங்கள்கிட்ட இருந்து வந்து நீங்கள் நபின்னு சொன்னால் நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளணுமா, நம்பணுமா, விசுவாசிக்கணுமான்னு சொல்லி அந்த சமுதாயம் கேட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹு தஆலா சொல்கிறான். வேறு வசனத்தில் கஸபத் சமூதுல் முர்சலீன், சமூது கூட்டத்தாரும் ரசூல்மார்களை பொய்ப்படுத்தினார்கள். இது கால லஹும் அஹூஹும் சாலிஹுன் அலா தத்தகூன், அவருடைய சமுதாயத்தில் இருந்து அனுப்பப்பட்ட நபியாகிய சாலிஹ் அவரிடத்தில் சொன்னார், அலா தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச மாட்டீர்களா? இன்னீலக்கும் ரசூலுன் அமீன், நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ரசூல் என்று சொன்னார். ஃபத்தகுல்லாஹ வஅத்தீஉன், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், எனக்கு வழிபடுங்கள் என்று சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னார், ஏன நபிமார்கள் எல்லாரும் எப்படி சொன்னாங்களோ அதே செய்தி இவரும் சொல்றார். ஒமா அஸ்அலுக்கும் அலைஹி மின் அஜ்ரின், உங்கள்கிட்ட நான் தாவாக்காக கூலி எதிர்பார்க்கல, நான் சொல்லக்கூடிய செய்திகளுக்காக உங்களிடத்தில் எந்த விதமான வருமானத்தையும் எதிர்பார்க்கவில்லை. இன் அஜ்ரிய இல்லா அலா ரப்புல் ஆலமீன், எனக்கான கூலி ரப்புல் ஆலமீனான் அல்லாட்ட இருக்குது. எனவே அப்படி அல்லாட்ட எனக்கு கூலி இருக்கிற பொழுது உங்கள்கிட்ட எனக்கு என்னத்தை கூலி? நான் இந்த தாவாவை சொல்றது வந்து நீங்கள் நரகத்திலிருந்து தப்பணும், படைத்த ரப்பை வணங்கணும், நீங்கள் வணங்கி வழிபடக்கூடிய விக்கிரகங்களை விட்டு விட வேண்டும் என்றதுக்காகத்தான் நான் சொல்றேனே தவிர உங்களிடத்தில் எனக்கு கூலி வேண்டும் என்பதற்காக நான் சொல்லல என்று சொல்லி போட்டு ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சமூது கூட்டத்தாருக்கு சொன்ன செய்தி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். அந்த சமூது கூட்டத்தார் சொன்னார்கள், காலு இன்னமா அந்த மினல் முஸஹரின், நீங்க வந்து சூனியம் செய்யப்பட்ட மனிதர் என்று சொல்லி அந்த சமுதாயம் சொன்னார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான். மா அந்த இல்லா பஷரும் மிஸ்லுனா, எங்களைப் போல நீங்களும் மனுஷன்தான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபஆதி பி ஆயத்திம் இன் குந்த மின சாதிக்கின், நீங்க உண்மையாளராக இருந்தால் அத்தாட்சி கொண்டு வாங்க, உண்மையாளராக இருந்தால் நீங்க சொல்றதை வந்து செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லி அந்த சமுதாயம் சொன்னாங்க. வந்து ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்துல சொன்னாங்க. வந்து சொன்ன பொழுது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஒட்டகத்தை என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு அந்த சமுதாயத்தை கொண்டு வந்து காட்டுறாங்க. காட்டிட்டு சொன்னாங்க வந்து அந்த சமுதாயம் இந்த ஒட்டகத்தின் மூலமாக சோதிக்கப்பட இருக்கிறது என்ற செய்தியையும் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா 26ஆம் அத்தியாயத்தினுடைய 155ஆம் வசனத்தில் சொல்கிறான், ஒட்டகம் மூலம் அந்த சமுதாயம் எப்படி சோதிக்கப்படுறது தெரியுமா? கால ஹாதிஹி நாக்கத்துன் லஹா ஷிர்புன் வலக்கும் ஷிர்புன் யௌமுன் மஅலூம். அதாவது இது அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிற ஒட்டகம். இந்த ஒட்டகத்துக்கு என்று சொல்லி குடிக்கிறதுக்கு என்று சொல்லி ஒரு நாள் இருக்கிறது, உங்களுக்கு என்று ஒரு நாள் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நாளை நீங்கள் தண்ணீர் குடிச்சு கொள்ளுங்க, இந்த ஒட்டகம் அந்த நாளில் தண்ணி குடிக்கும் என்று சொல்லிட்டு அவர் சொன்னார், வலா தமசுஹா பிசூ, இந்த ஒட்டகத்தை நீங்கள் எந்த ஒரு நோவினையும் படுத்திடாதீங்க, இந்த ஒட்டகத்தை நீங்கள் தொந்தரவுப்படுத்தாதீங்க, இந்த ஒட்டகத்துக்கு தொல்லையை கொடுக்காதீங்கன்னு சொல்லி போட்டு சொன்ன பொழுது ஃபயஹுதக்கும் அதாபு யௌமின் அலீம், அப்படி நீங்கள் ஃபயஹுதக்கும் அதாபு யௌமின் அலீம், அப்படி நீங்கள் இந்த ஒட்டகத்தை ஏதாவது செஞ்சு அறுத்தாலோ அல்லது நோவினைப்படுத்தினாலோ கடுமையான வேதனை உங்களை பீடித்துக் கொள்ளும் என்று இவர் என்ன செஞ்சார் சொன்னால் ஒரு எச்சரிக்கையை கொடுத்தார். ஆனால் ஃபஅகரூஹா ஃபஅஸ்பஹு நாதிமீன், ஒட்டகத்தை அறுத்து போட்டாங்க. அல்லாஹ் அத்தாட்சி என்ன? ஒட்டகம். அந்த பெண் ஒட்டகத்தை அறுக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிச்சிருந்தான். அறுத்தால் உங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும்னு சொல்லியும் அந்த நபி சொன்னார். ஆனால் அந்த ஒட்டகத்தை வந்து அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட சோதனையாகி அந்த ஒட்டகத்தை அறுத்தாங்க. ஃபாஸ்பஹு நாதிமீன், அவர்கள் கை சேதப்பட்ட ஆட்களாக மாறினார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். ஃபஅகதஹுமுல் அதாபு இன்ன ஃபீ தாலிகல் ஆயா, நிச்சயமாக அவர்களை வேதனை பீடித்துக் கொண்டது. அந்த விஷயத்தில் அல்லாஹ் நிச்சயமாக அத்தாட்சி இருக்கிறது. ஒமா கான் அக்தர்ஹும் மோமினின், அதிகமானவர்கள் இதை ஈமான் கொள்ளவில்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான். அலா இன்ன சமூதன் கஃபரு ரப்பஹும் இல்லா புதன் ல சமூத், அதாவது சமூது கூட்டத்தார் தங்களுடைய ரப்பை நிராகரித்தார்கள், அவர்களுக்கு இழிவை தவிர வேறில்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்ல 11ஆம் அத்தியாயத்தினுடைய 68ஆம் வசனத்தின் அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒட்டகம் என்பது அந்த சமுதாயம் கேட்ட பொழுது அல்லாஹு தாலாவினால் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த ஒட்டகத்தின் மூலமாக அந்த சமுதாயம் சோதிக்கப்பட்டார்கள். அந்த ஒட்டகத்தை அறுக்கக்கூடாது, அந்த ஒட்டகத்துக்கு நோவினை செய்யக்கூடாது என்று அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பித்தான். ஆனால் அந்த ஒட்டகத்தை அவர்கள் அறுத்தார்கள். அறுத்து விட்டது மாத்திரமல்லாமல் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சவாலும் விட்டார்கள். எப்படி சொன்னால், ஃபஅகரு நாக்கத்த வ அத்தவ் அன் அம்ரி ரப்பிஹிம், ஒட்டகத்தை அறுத்துவிட்டு ரப்பினுடைய கட்டளையை மறுத்துவிட்டு வகாலு யா சாலிஹு யத்தினா பிமா தாய்துனா என் குந்த மினல் முர்சலின், அதாவது முர்சலின், நீங்கள் வந்து ரசூலாக இருந்தால் நீங்க வந்து எந்த விஷயத்தை எங்களுக்கு வாக்களிச்சிங்களோ அந்த வேதனையை கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னான்னு ஒட்டகத்தை கொடுத்து அறுக்க வேணாம்னு சொல்லி அறுத்தது மட்டுமில்லாமல் அறுத்து விட்டு அல்லாஹ்வை மறுத்து விட்டு ஸாலிஹ் நபிக்கு சவால் விடுறாங்க. எப்படின்னு கேட்டால், ஒட்டகத்தை அறுத்துட்டு மாறு செய்து விட்டு வக்காலு யா சாலிஹ் இத்தினா பிமா தாய்துனா, நீங்கள் எந்த வேதனையை கொண்டு எங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சீங்களோ அந்த வேதனையை கொண்டு வாங்கன்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு சொன்னாங்க. என் குந்த மினல் முர்சலி, நீங்கள் உண்மையான ரசூலாக இருந்தால் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. சொன்ன பொழுது அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபஅகதுஹும் ரஜிஃபத்து ஃபஅஸ்பஹு ஃபீ தாரிஹிம் ஜாசிமீன். அவர்களுக்கு கடுமையான ஒரு பூகம்பம் அவர்களை பீடித்தது. அவர்கள் வீட்டுக்கு முன்னால் அதிகாலையிலே அவர்கள் பிணங்களாக முகங்குப்புற விழுந்து கிடந்தார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா குர்ஆன்ல அதாவது இந்த சமூது சமூகம் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்த சமூகம் அழிக்கப்பட்ட செய்தி அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்கிறான். எப்படின்னு சொன்னால், அதிகாலை வேளையில போய் பார்த்தோம்னு சொன்னால் வீட்டுக்கு முன்னால் அவர்கள் அப்படியே முகங்குப்புற விழுந்து கிடந்தார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். ஃபஅகத்ஹும் ரஜிபத்து ஃபஅஸ்பஹு ஃபீ தாரிஹிம் ஜாசிமீன், அவருடைய வீடுகளுக்கு முன்னால் அவர்கள் முகங்குப்புற விழுந்து கிடந்தார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இப்படித்தான் அல்லாஹு தாலா அந்த சமுதாயத்தாரை அழித்ததை குர்ஆன் சொல்கிறது. எனவே இந்த சமுதாயம், அதாவது சமூது என்று சொல்லக்கூடிய சமுதாயம், ஸாலிஹ் நபி அனுப்பப்பட்ட சமுதாயம், மதாயின் ஸாலிஹ் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த இடம் இப்பொழுது இருக்கிறது சவுதியில். இந்த இடத்தை வந்து மதாயின் ஸாலிஹ் என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு நிறைய பேர் போய்த்து அந்த சமுதாயம் அழிக்கப்பட்ட அந்த இடத்தை இன்றைக்கும் கூட பார்வையிடுவதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். எனவே இதுதான் அந்த நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகவும் சமூது கூட்டம் சம்பந்தமாகவும் குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது என்றதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய அடுத்த நபியாகிய ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகவும் சமூது கூட்டம் சம்பந்தமாகவும் குர்ஆனில் வந்திருக்கிற சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் இது மாதிரியான செய்திகளை நம்ம கேட்டு இது மாதிரி அழிக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய அழிவுகளை பாடங்களை பெற்று இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அடியார்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹு தஆலா நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செல்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.